என் பேரன்புமிக்க Asik thozhar நேயர்களே, இன்னைக்கு ஒரு 3 செய்தியை குறித்து பார்க்க போகிறோம். முதல் செய்தி, அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் மத்தியில் போர் பதற்றம் உச்சமாக இருக்கக்கூடிய இந்த சூழலில் அது என்ன வகையான செயல்பாட்டு நோய். என் பேரன்புமிக்க Asik thozhar நேயர்களே, இன்னைக்கு ஒரு 3 சம்பவங்களை குறித்து பார்க்க போகிறோம். முதல் சம்பவம், ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் மத்தியில் போர் பதற்றம் அதிகரித்து கொண்டு. என் அன்பார்ந்த Asik thozhar நேயர்களே, இன்னைக்கு ஒரு 3 செய்தியை குறித்து பார்க்க போகிறோம். முதல் செய்தி எதுனா, ஈரான். என் அன்பார்ந்த Asik thozhar நேயர்களே, இன்னைக்கு ஒரு 3 செய்தியை குறித்து பார்க்க போகிறோம். முதல் செய்தி, ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் மத்தியில் போர் சூழல் என்பது இன்னைக்கு எப்படி இருக்குது. இரண்டாவது, எப்ஸ்டீன் ஃபைலில் இன்னைக்கு புட்டினுடைய பேர் வெளியாகிருக்கு, புட்டின் அப்போ மிகப்பெரிய குற்றவாளியா. மூன்றாவது, ஆஸ்திரேலியாவில் இன்னைக்கு இஸ்ரேலுடைய முக்கிய தலைவர் வருவதை ஒட்டி ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்களை அங்கு இன்னைக்கு மக்கள் ஈடுபட்டு. என் பேரன்புமிக்க Asik thozhar நேயர்களே, இன்னைக்கு ஒரு 3 செய்தியை குறித்து பார்க்க போகிறோம். என் பேரன்புமிக்க Asik thozhar நேயர்களே, இன்னைக்கு ஒரு 3 முக்கியமான செய்தியை குறித்து பார்க்க போகிறோம். முதல் செய்தி, ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் மத்தியில் போர் பதற்ற சூழல் எப்படி இருக்குது. இரண்டாவது, எப்ஸ்டீன் கோப்புக்களில் இன்னைக்கு புட்டினுடைய பேர் வெளியாயிருக்கே, அப்போ புட்டின் குற்றவாளியா. அடுத்து, ஆஸ்திரேலியாவில் இன்னைக்கு இஸ்ரேலுடைய ஒரு முக்கிய தலைவர் வருவதை ஒட்டி மக்கள் மிகப்பெரிய அளவில் போராட்டங்களை முன்னெடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற செய்திகளை குறித்து தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். ஸோ பார்ப்பதற்கு முன்னாடி நமது Asik thozhar என்ற இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தி பகிருங்க. மறக்காமல் கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இதன் வழியாக நமது செய்திகள் உடனுக்குடன் உங்களை வந்தடையும். வாங்க சம்பவத்துக்குள்ளே போவோம். என் அன்பார்ந்த நண்பர்களே, அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் மத்தியில் மிகப்பெரிய ஒரு போர் உருவாக போகுது அப்படிங்கிற அந்த பதற்றச் சூழல் கடந்த ஒரு மாதமாக உலகம் முழுக்க நிலவி கொண்டு பேசப்பட்டு கொண்டு வருகிறது அப்படிங்கிற செய்தி உங்களுக்கு தெரியும். ஆனால் இதுவரையிலும் போருக்கான எந்த அறிகுறியும் தென்படலை. இருந்த பொழுதும் ஈரான் தனது இராணுவத்தை 24 மணி நேரமும் சுழற்சி முறையில் தயாரான சூழலில் வச்சிருக்கு. ஏன்னா அமெரிக்கா ஒரு இன்ச்சு நகர்த்தி ஒரு தாக்குதல் நடத்தினா கூட பதில் தாக்குதல் 2 மடங்காக நாங்கள் கொடுப்போங்கிறதுல தெள்ள தெளிவாக ஈரான் ஒரு பக்கம் நிற்கிது. இந்த சூழலில் ஈரானுடைய உள்துறை அமைச்சர், குறிப்பாக ஈரானுடைய பாதுகாப்பு அமைச்சர், இவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி என்னன்னா, இனிமேல் எங்களது இராணுவ கிடங்குகள் சம்பந்தமான விஷயம், ஆயுதங்கள் சம்பந்தமான, தளவாடங்கள் சம்பந்தமான விஷயங்களையும் நிலத்தடி ஆயுத கிடங்கு சம்பந்தமான விஷயங்கள் சென்று எந்த செய்தியும் இனிமேல் நாங்கள் வெளியிட மாட்டோம், ரகசியமாக தான் வச்சுக்குவோம் அப்படிங்கிற மாதிரி தான் சில செய்திகளை இன்னைக்கு வெளியிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் ட்ரம்ப் எப்படியாவது ஈரானில் ஒரு ஆட்சி கவிழ்ப்பு ஏற்படுத்தணுங்கிறதுக்காகத்தான் சில சூச்சகமான வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாரு. ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி ஐரோப்பிய நாடுகள், யூரோப்பிய நாடுகளுடைய தலைவர்களை அழைக்கிறார். அழைத்து பல்வேறு விஷயங்கள் அங்கே பேசிட்டு ஒரு புகைப்படம் எடுத்துக்கிறார். ஸோ அந்த புகைப்படத்தை இன்னைக்கு ட்ரம்ப் தனது எக்ஸ்தலத்தில் போஸ்ட்டாக பதிவு செஞ்சிருக்கிறாரு. அதை பார்க்கும்போது நிச்சயமாக இந்த ஐரோப்பிய நாடுகள் இனிமேல் ட்ரம்ப்போடு உறவு வைத்துக் கொள்ள மாட்டாங்க அப்படிங்கிற அளவுக்கு தான் அந்த புகைப்படம் இருந்துச்சு. ஏன்னா அந்த ஐரோப்பிய நாடுகளுடைய தலைவர் அமர்ந்திருக்கக்கூடிய சமயத்தில் ட்ரம்ப்புக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய மேப் இருக்குது. அந்த மேப்பில் கிரீன்லாந்து இருக்குது, கனடா இருக்குது, இன்னும் சில நாடுகளுடைய படங்களும் சேர்த்து இதுதான் முழுமையான அமெரிக்கா அப்படிங்கிற அளவுக்கான தோற்றத்தை உருவாக்கி புகைப்படமாக ட்ரம்ப் வச்சிருந்திருக்காரு. அப்போ அதனுடைய அர்த்தம் என்ன? நீ என்னமோ பண்ணிட்டு போ, எனக்கு கனடா, கிரீன்லாந்து போன்ற நாடுகள் அமெரிக்காவோடு நான் இணைப்பேன், அது நான் எந்த எல்லைக்கு போய் கூட செய்ய தயாராக இருக்கேன் அப்படிங்கிறதான் ட்ரம்ப் சொல்லக்கூடிய செய்தி. ஸோ அதனால ஐரோப்பிய தலைவர்கள் இனியும் வந்து ட்ரம்ப்போடு இணக்கமாக இருப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் இனி நடக்காத ஒரு காரியமாக தான் காணப்படுது. ஸோ இந்த சூழலில் தான் இன்னைக்கு ஈரானுடைய பிரச்சனையும் எப்படியாவது என்ன பண்ணணும், ஒரு உச்சகட்டத்துக்கு கொண்டு போய் ஆட்சி கவிழ்ப்பு ஏற்படுத்தணுங்கிறது ட்ரம்ப்புடைய எண்ணமாக இருக்குது. இந்த சூழலில் தான் இன்னைக்கு ட்ரம்ப் ஆல்ரெடி ஈரான் மேலே பல்வேறு குற்றச்சாட்டுகளை வைத்து தான் ஈரானை கவிழ்க்க முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாரு. ஈரானில் வந்து வேலை வாய்ப்பு இல்லை, பெண்ணுரிமை வந்து அங்கே பறிக்கப்படுகிறது என்று பல குற்றச்சாட்டுகளை வைக்கிறார். ஏன்னா அதற்கு முன்னாடி அதே ஈரான் மேலே பொருளாதார தடையை விதித்தது இந்த ட்ரம்ப் தான். அதே போல் பார்த்தீங்கன்னா அணு ஆயுத பரவல் தடை சட்டத்தின் அடிப்படையில் பல்வேறு விஷயங்களை வந்து கொண்டு வந்து அதன் மேலே அதோடைய அத்துமீறல்கள் நடந்திருக்குங்கிற பேரில் சில தடைகளையும் ஈரான் மேலே விதிச்சிருக்கிறாங்க. அப்போ ஈரான் ஒரு சிரமமான சூழலில் இருக்குது, அதை அந்த மக்கள் விளங்கி இருக்கிறாங்க. ஸோ இந்த சூழலை பயன்படுத்த இன்னைக்கு ஈரானுக்குள்ள பல்வேறு ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் ஆயத்துல்லா கொமேனி அரசுக்கு, அதாவது இஸ்லாமிய அரசுக்கு, குடியரசுக்கு எதிராக வந்து இன்னைக்கு பல்வேறு இடங்களில் நடந்துட்டு இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அதில் சில நபர்கள் தான் இதில் செயல்பட்டு இருக்கிறாங்க. அந்த நபர்களும் ஈரானுடைய குடிமக்கள் கிடையாது, அவர்கள் மொசாதுடைய ஏஜென்ட்டாக இருந்து இங்கே வேலை பார்த்துருக்காங்க அப்படிங்கிறது ஈரானுடைய குற்றச்சாட்டாக காணப்படுது. ஸோ இந்த சூழலில் தான் இன்னைக்கு அமெரிக்கா ஈரான் மேலே தாக்கு நடத்தும் அப்படிங்கிற அந்த பதற்றமான சூழலில் அதை வலு சேர்க்கும் விதமாக ஈரானில் இன்னைக்கு ஒரு மோசமான சம்பவம் நடந்திருக்கு. ஏன் மோசமான சம்பவம் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இப்படிப்பட்ட சம்பவங்கள் தான் பல பொதுமையாக பார்க்கக்கூடியவர்கள், இந்த பிரச்சனையை விளங்காத நபர்கள் பார்த்தியா நடந்துருச்சுல்ல, இனி ஈரான் அரசு இருக்கவே கூடாது அப்படின்னு பேசக்கூடிய நிலைக்கு வந்து இது போன்ற செயல்பாடுகள் வந்து செய்தியாக இன்னைக்கு வந்து பேச. என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, ஈரானுடைய தெற்கு துறைமுக பகுதியாக இருக்கக்கூடிய புஷோரி அப்படிங்கிற ஒரு இடத்துல புவாரியா ஹமீட் என்று சொல்லக்கூடிய 28 வயது மதிக்கத்தக்க ஒரு இளைஞன் இருக்கான். இவன் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் இந்த மத்திய கிழக்கு சார்ந்த விஷயங்கள் எல்லாத்தையும் தகவலாக போட்டுகிட்டே இருப்பான். தொடர்ந்து இவன் பேசக்கூடிய நபராக இருந்திருக்கான். ஆனால் இவன் பேச்சில் முழுக்க முழுக்க என்ன வெளிப்படுன்னு கேட்டிங்கன்னா, இங்கே ஈரான் அரசு சரியில்லை, இங்கே வெளியிருந்து சில ஆட்கள் வரணும், வெளியிருந்து சில தலையீடுகள் இங்கே இருந்தால் மட்டுமே ஈரான் வந்து சுபிட்சமாகும் அப்படிங்கிற ஒரு நிலையிலிருந்து பேசக்கூடியனா இருந்திருக்கான். இப்படிப்பட்ட இவன் ஒரு 2 தினங்களுக்கு முன்னாடி இதே அவன் வாழக்கூடிய அந்த தெற்கு துறைமுகமாக இருக்கக்கூடிய இந்த புஷோரி அந்த இடத்துல அவனுடைய வீட்டில் ஒரு வீடியோ காட்சி பதிவு செய்கிறான். என்ன பதிவு செய்கிறான்னா, இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் இதை பார்க்கக்கூடிய சமயத்தில் நான் உயிருடன் இருக்க மாட்டேன், ஏன்னா இங்கு நான் பல விஷயங்களை பார்த்துட்டேன். அதாவது இதுவரையிலும் ரஷ்யா உக்ரைன் போராகட்டும், பலஸ்தீன் இஸ்ரேல் போராகட்டும், இங்கே இறந்ததை விட ஈரானில் இருக்கக்கூடிய ஆயத்துல்லா கொமேனி தலைமையான அரசு 40,000க்கும் அதிகமான நபர்களை கொன்றுருச்சு. அதனால் இனி இந்த அரசு இருக்கக்கூடாது, இந்த அரசை கவிழ்க்க வேண்டும், இந்த மக்கள் இந்த அரசு இல்லாததான் விரும்புகிறாங்க. அதனால் நான் ட்ரம்ப்புட்ட தயவு செஞ்சு கேட்டுக்கிறேன், எங்கள் நாட்டை நீங்கள் காப்பாற்றுங்க, எங்கள் நாட்டை விடுதலை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப்புடைய, அதாவது அமெரிக்காவுடைய அரசுக்கு நேரடியாகவே இந்த கமிட்டியா என்று சொல்லக்கூடிய நபர் இன்னைக்கு கோரிக்கையாக வச்சிருக்கான். வச்சு அந்த வீடியோ பதிவு செஞ்சிருக்கான். பதிவு செஞ்சுட்டு பல விஷயங்களை சொல்கிறான், அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை வைக்கிறான். வைத்துட்டு இவன் சொல்கிறான், நான் முன்னாடி காணொலியிலேயே சொல்லியிருந்தேன், 1951இல் அமெரிக்காவும் ஈரானும் நெருக்கமான ஒரு நட்பில் இருந்துச்சு. காரணம் ஏன்னு கேட்டிங்கன்னா, அமெரிக்காவுக்கு அடிவருடியாக அடிமையாக இருந்து செயல்பட்ட ஒரு நபருடைய செயல்பாடு. அவன் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பஹ்லவிஹா அப்படின்னு சொல்லுவாங்க, ரேசான்னு சொல்லுவாங்க, ரேசா பஹ்லவிஹா. அவனுடைய பரம்பரை அப்படியே வரும். ஸோ அந்த பரம்பரையில் வந்த ஒரு நபர், அவருடைய அந்த ரேசா பஹ்லவியாவுடைய பையன் ரேசா பஹ்லவி என்று சொல்லக்கூடிய நபர் வந்து நாடு கடத்தப்பட்டுட்டான். இன்னைக்கு இந்த வீடியோ காட்சி பதிவு செஞ்சவன் என்ன சொல்கிறான்னா, இளவரசன் தான் சொல்லுவாங்க, இளவரசர் ரேசா பஹ்லவிஹா மீண்டும் ஈரானுக்கு வர வேண்டும், மீண்டும் ஈரானுக்கு வந்து இந்த ஆயத்துல்லா ஆட்சியை வந்து கொமேனியுடைய ஆட்சியை கவிழ்த்து விட்டு ஒரு இடைக்கால அரசு உருவாக்கணும், அப்படி உருவாக்குனாதான் இந்த மக்கள் சுபிட்சம் பெறுவாங்கன்னு சொல்லிட்டு அவன் இந்த கோரிக்கையை முன்வைக்கிறான். ஆல்ரெடி நான் பழைய காணொலியிலையும் சொல்லியிருந்தேன், இந்த ரேசா பஹ்லவியை அமெரிக்கா மீண்டும் கொண்டு வர முயற்சி பண்ணிட்டு இருக்கு. ஈரானுக்குள்ளே கொண்டு வந்து எதிர்கட்சியாக அவன் இருந்து செயல்படணும், எதிர்கட்சியாக இருந்து ஆயத்துல்லா கொமேனியுடைய இந்த ஆட்சியை கவிழ்க்க வேண்டும், இஸ்லாமிய குடியரசை கவிழ்க்க வேண்டும். கவிழ்த்து விட்டு ஒரு பப்படா, அதாவது ரேசா பஹ்லவியை ஒரு பப்படா, இன்னைக்கு எப்படி எகிப்துடைய தலைவர் இருக்கார் ஃபத்தஹ் சிசி, ஜோர்டானுடைய தலைவர் இரண்டாம் அப்துல்லா, அதே போல் சிரியாவில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பஷார் அல் அசத், இது போன்ற நபர்களைப் போல இந்த மத்திய கிழக்கில் பஹ்லவியை உருவாக்கி அமெரிக்காவுக்கு சாதகமாக ஈரானை முழுக்க கொண்டு வரணும் அப்படிங்கிறதான் இன்னைக்கு அமெரிக்காவுடைய திட்டமாக இருக்குது. ஸோ அதை முன்மொழிஞ்சு இவன் என்ன பண்ணியிருக்கான்னா, ரேசா பஹ்லவியுடைய ஆட்சி வேணும்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ பதிவு செஞ்சுட்டு பின்னாடி என்ன பண்ணிட்டான், சூசைட் பண்ணிட்டான், இறந்துட்டான், தற்கொலை செஞ்சுட்டான் அப்படிங்கிற செய்தி தான் இன்னைக்கு காட்டுத்தீ போல பரவிட்டு இருக்கு. அப்போ இந்த சம்பவங்கள்லாம் எதை மையமாக வச்சு நகருதுன்னா, இன்னைக்கு இந்த செய்தி ஒற்றை செய்தி போதும் மேற்குலகத்துக்கு. இதை வச்சு பார்த்தி அவன் நாட்டு குடிமகனே வந்து இதை ஒத்துக்கலை, இந்த ஆட்சியை வந்து விரும்பலைன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஈரான் மேலே தாக்குதல் நடத்துவதற்கு மேலும் ஒரு வலுவான காரணியை வந்து இன்னைக்கு வந்து இந்த இறந்த நபர், இந்த புவாரியா ஹமீட்டி என்று சொல்லக்கூடிய இளைஞர் வந்து உருவாக்கிட்டு போயிட்டான். அவனுக்கு பின்னாடி என்ன அஜெண்டா இருந்துச்சு, ஏன் இறந்தான், எதற்காக இறந்தான் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் குழப்பத்திற்குரிய விஷயங்கள். இது போன்ற நபர்களை வந்து ஃபைன் பண்ணிட்டு இருக்கு ஈரான், அது வேற விஷயம். மொசாதுடைய ஏஜென்ட்டாக இருந்து செயல்பட்டு இங்கே கலகத்தை உருவாக்கக்கூடியவர்களை வந்து கைது செய்வது, உச்சபட்சமாக தூக்கிலிடுவது போன்ற பல்வேறு நடவடிக்கைகளை வந்து இன்னைக்கு ஈரான் அரசு எடுத்துட்டு இருக்கு. ஆனால் அதை தாண்டி இது போன்ற நபர்கள் வந்து உயிரை மாய்த்து ஒரு விடுதலை வேணும்னு கேட்குறான் அப்படின்னா, உண்மையாக வந்து அவன் யாருடைய பின்னணி, ஏன் உயிரை மாய்க்கும் அளவுக்கான சில வேலைகளை அவன் ஈடுபட்டிருக்கான் அப்படிங்கிறது ஒரு புரியாத புதிராக தான் இன்னைக்கு நமக்கு காணப்பட்டு கொண்டிருக்கிறது. அடுத்த செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு எப்ஸ்டீனுடைய கோப்புகள் வெளியாச்சு தெரியுங்களா? அதில் புட்டினுடைய பேர் வந்திருக்கு. அதான் சற்று அதிர்ச்சியாக இருக்குது. ஏன்னா ட்ரம்ப்புடைய பேர் இதுவரையிலும் 5300 முறை அந்த எப்ஸ்டீன் கோப்புகளில் உச்சரிக்கப்பட்டிருக்கு. ஸோ பேர் வந்திருக்கிறனாலே அவர் குற்றவாளின்னு என்னால் சொல்ல முடியாது. புகைப்படங்களை வைத்து ஆதாரங்களை வைத்து நீதிமன்றம் வழங்கணும். இருந்த பொழுதும் அந்த புகைப்படங்களும் வீடியோ காட்சிகளும் ட்ரம்ப் குற்றம் செய்ததற்கான பல்வேறு விஷயங்களை சொல்லுது. அப்போ இந்த எப்ஸ்டீனுடைய ஃபைலில் ட்ரம்ப் எந்த அளவு பேசப்படுறாரோ இன்னைக்கு அந்த அளவு பேசு பொருளாக மாற்றக்கூடிய ஒரு வேலையை வந்து மேற்குலக ஊடகங்கள் வந்து புட்டினை நோக்கி இன்னைக்கு பாஞ்சிருக்கு.
புட்டினுடைய பேர் வந்து எப்ஸ்டீன் ஃபைலில் 1005 முறை உச்சரிக்கப்பட்டிருக்கு. அப்போ புட்டினுக்கும் எப்ஸ்டீனுக்கும் மத்தியில் என்ன தொடர்பு இருந்துச்சு அப்படிங்கிற கேள்விகள் தான் இன்றைக்கி வந்து பேசுபொருளாக மாறி இருக்கு. இந்த எப்ஸ்டீனை பொறுத்த வரைக்கும் வந்து இவன் என்ன பண்ணியிருக்கான்னா, ரஷ்யாவோடு ஏதோ ஒரு விஷயத்தில் தொடர்பு படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தன்னை ஒரு அமெரிக்காவுடைய ஒரு தூதர் போல, அமெரிக்காவுடைய ஒரு பிரதிநிதி போல, ஒரு அதிகாரி போல அடிக்கடி என்ன பண்ணியிருக்கான், காட்டி காட்டி ரஷ்யாவுடைய அரசாங்கத்துக்குள்ளே நுழைஞ்சு ரஷ்யாவில் பல்வேறு விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு முயற்சி பண்ணியிருக்கான். FSB என்று சொல்லக்கூடிய உளவுத்துறை கூட கூட இவன் தொடர்பில் வந்து இந்த எப்ஸ்டீன் இருந்திருக்கான் அப்படிங்கிற பல்வேறு செய்திகள் இன்றைக்கி வந்துட்டு இருக்கு. ஸோ நம்ம முன்னாடி காணொலியில் வந்து புட்டின் இல்லைன்னு சொல்லியிருந்தோம். ஆனால் இன்றைக்கி புட்டினுடைய பேர் வந்திருக்கு. நான் பேர் வந்திருக்கிறதுக்காக இவர் தப்பான நபர்லாம் சொல்ல போது இவனுடைய அந்த யூத லாபி என்பது எந்த அளவு விரிந்து காணப்படுது அதிர்ச்சியாக இருக்கக்கூடிய செய்தியாக காணப்படும்.
வரல. அப்படிங்கிறதான் காணப்படுது.
அதே போல் இங்கிலாந்திலும் மக்கள் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்களை முன்னெடுத்துட்டு இருக்காங்க.
அடுத்து
ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த எப்ஸ்டீன் ஃபைலில் பார்த்தீங்கன்னா இங்கிலாந்துடைய முக்கிய தலைவராக இருக்கக்கூடிய கெய்ர் ஸ்ட்ரோமர், அதே போல் பீட்டர், இந்த இரண்டு பேருடைய பேர் வந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. குறிப்பாக இந்த பீட்டர் என்று சொல்லக்கூடிய நபர் வந்து ஆல்ரெடி எப்ஸ்டீன் ஃபைலில் இருந்து குற்றம் செய்தவர், எப்ஸ்டீனோட தொடர்பில் இருந்தவர் அப்படிங்கிற விஷயங்கள் வந்து கெய்ர் ஸ்ட்ரோமருக்கு தெரிஞ்சிருக்கு. ஸோ தெரிஞ்சே வந்து இந்த பீட்டருக்கு இவ்வளோ நாளாக வந்து பதவிகளையும் பல்வேறு விஷயங்களும் அனுமதிச்ச வந்து அந்த மக்கள், இங்கிலாந்து மக்கள் இன்னைக்கு ஏற்றுக்கல, எதிர்த்து இன்னைக்கு வந்து போராடிட்டு இருக்காங்க. ஸோ இந்த சூழலில் தான் ஆல்ரெடி நேற்று நான் காணொலியிலே சொல்லியிருந்தேன், இங்கிலாந்தில் வந்து நாடாளுமன்றத்தில் உள்துறை செயலாளராக பல ஆண்டுகள் பணியாற்றி கொண்டிருந்த ஒரு முஸ்லீம் பெண்மணி தான் ஷபானா மஹ்மூத் என்று சொல்லக்கூடிய பெண்மணி. இவங்க லேபர் பார்ட்டியில் இருக்காங்க. ஸோ இவங்க வந்து அடுத்து வந்து இங்கிலாந்தில் வந்து ஒரு முக்கியமான பதவிக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, பிரதமராக வரக்கூடிய வாய்ப்புகள் கூடி இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய பேச்சுக்கள் கூட இன்னைக்கு செய்தியாக வந்து இன்னைக்கு வெளிப்பட்டு இருக்கு. ஸோ இதோடு சேர்த்து ஈரானில் அடுத்த ஒரு செய்தி வந்திருக்கு. என்னன்னா, ஈரானில் வந்து ஒருவேளை அமெரிக்கா உள்ள என்ட்ரி ஆயிருச்சு அப்படின்னா உள்ள வந்து தாக்குதல் நடத்தணும், அதுவும் குறிப்பாக கடல் மட்டமாக தாக்குதல் நடத்தணும் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு கடலில் பார்த்தீங்கன்னா கன்னி வெடிகளை கொண்டு போய் வச்சுட்டு இருக்கிறாங்க டன் கணக்கில். நம்ம பூமியில தான் வச்சு பார்த்துருப்போம், ஆனால் கடல்களில் வந்து மிகப்பெரிய ராட்சத கன்னி வெடிகளை வந்து வச்சிருக்கிறாங்க. உள்ள வந்து எந்த படகு எது உள்ள நுழைஞ்சாலும் சரி அது குறிப்பிட்ட அந்த தாக்குதலை வந்து நடத்திரும் அப்படின்னு சொல்லக்கூடிய செய்திகள் இன்னைக்கு வெளியாயிட்டு இருக்கு. ஸோ இறுதியாக இன்னைக்கு ஆஸ்திரேலியாவில் ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் போயிட்டு இருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஆஸ்திரேலியாவில் வந்து இஸ்ரேலுடைய ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய ஐசக் ஹர்சாக் என்று சொல்லக்கூடிய நபர் வருகை தருகிறார் அப்படிங்கிற செய்தி வந்து ஆஸ்திரேலிய மக்களுக்கு கிடைச்சிருச்சு. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் அப்படிங்கிறது எல்லாரும் சேர்ந்து, அங்கே இருக்கக்கூடிய யூதர்கள், கிறிஸ்துவர்கள், முஸ்லீம்கள் எல்லாம் சேர்ந்து மிகப்பெரிய ஆர்ப்பாட்டங்களை வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. நியூ சவுத் பேஸ் என்று சொல்லக்கூடிய இடத்துல தான் இந்த ஆர்ப்பாட்டங்கள் கடந்த ஒரு வாரமாக நடந்துட்டு இருக்கு, அவர் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஸோ அவர் எதுக்கு வராருன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஆஸ்திரேலியாவில் போண்டி அப்படிங்கிற இடத்துல சில மாதங்களுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியும்ல, ஒரு யூத பண்டிகை நடந்துட்டு இருந்துச்சு. அந்த இடத்துல ஒரு இரண்டு தீவிரவாதிகள் வந்து அந்த மக்கள் மேலே துப்பாக்கிச் சூடு நடத்தினாங்க. அதில் பல நபர்கள் இறந்தாங்க. அகமது அல் அகமது என்று சொல்லக்கூடிய பழக்கடை வச்சிருந்த ஒரு இஸ்லாமிய நபர் வந்து தன் உயிரை பணயம் வைத்து பல அந்த துப்பாக்கிதாரியை மடக்கி பிடிச்சு பல்வேறு மக்களுடைய உயிர் போகாமல், யூத மக்களுடைய உயிர்கள் போகாமல் பாதுகாத்தாங்க. இறுதியாக வந்து அந்த நாட்டுடைய ஆஸ்திரேலியாவுடைய பிரதமரே வந்து வாழ்த்தெல்லாம் தெரிவிச்சார் அப்படிங்கிற செய்தி கேள்விப்பட்டிருப்பீங்களா. ஸோ இந்த சம்பவத்துக்கு இவ்வளோ மாதம் கழிச்சு இன்னைக்கு, ஏன்னா வந்து அந்த திருவிழா யூத திருவிழாவாக இருக்குது, இறந்தவன் யூதன், அப்போ அங்கே அடிபட்டு இறக்கு. அதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, தாக்குதல் நடத்த வந்து முஸ்லீம் பேரில் இருக்கக்கூடியவன். அப்போ அவன் உண்மையான இஸ்லாத்தை பின்பற்றாத வேறு ஒரு மூளை செலவை செய்யப்பட்ட நபர் தான் நம்ம புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா அதே இடத்துல இன்னொரு முஸ்லீம் அகமது அல் அகமது என்று சொல்லக்கூடிய பழக்கடை வச்சிருந்த ஒரு நபர் வந்து மீத யூத உயிர்களெல்லாம் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு பாதுகாத்தார். ஸோ இவ்வளோ விஷயம் நடந்து முடிஞ்சு பல மாதம் ஆயிடுச்சு. இன்னைக்கு ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய இந்த ஐசக் என்று சொல்லக்கூடிய நபர் வந்து அந்த குடும்பத்தை நலம் விசாரிக்க வராராமா. கிட்டத்தட்ட நம்ம ஊர் மோடியாட்டேன்னு வைங்களே, எல்லாம் முடிஞ்சு 3ஆம் நாள் 40 எல்லா காரியமும் முடிஞ்சு வருஷ பாத்தியாக வந்த பின்னாடி தான் வருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நிலமை இன்னைக்கு வந்து விசாரிக்க வராது. ஸோ இவர் உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து மக்கள் போராட்டங்களை முன்னெடுத்திருக்காங்க. அந்த இடத்துல முஸ்லீம்கள் ஜமாத்தா நின்று தொழுதுருக்கிறாங்க. ஸோ இந்த தொழக்கூடிய சமயத்தில் தான் போலீஸ் என்ன பண்ணியிருக்குன்னா, அவங்க இந்த வழிபாட்டு உரிமையை பறிக்கக்கூடிய இடத்துல என்ன இருக்குன்னா, அந்த தொழக்கூடிய நபர்கள் மேலே தாக்குதல் நடத்தி பல நபர்களை தர தரன்னு பிடிச்சி இழுத்துட்டு அவங்க தொழுகை நிலையை நிலைகுலைக்கக்கூடிய ஒரு வேலையை இன்னைக்கு ஆஸ்திரேலியா இருக்கக்கூடிய அந்த அரசு வந்து செஞ்சிருக்கு அப்படிங்கிறது உள்ள ஒரு வேதனையான விஷயமா இருக்குது. இருந்த பொழுதும் அவங்க போராட்டத்தை நாங்கள் விட மாட்டோம், இஸ்ரேலுடைய ஜனாதிபதி இங்கே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலிய மக்கள் உறுதியாக நின்று நின்று போராடிட்டு இருக்காங்க. ஸோ இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.